வழிகாட்டும் என் தெய்வமே, துணையாக எனில் வாருமே.
என் அன்பான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாள் உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய ஆசீர்வாத பாதையை திறக்கட்டும். இயேசுவின் திருநாமத்தில் உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். அவரது அமைதி உங்கள் மனதில் நிலை பெறட்டும். அவரது ஒளி உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு நிழலிலும் பிரகாசிக்கட்டும். இன்றைய இறைவார்த்தை உங்கள் உள்ளத்துடன் பேசட்டும். உங்கள் குடும்பத்தில் இன்று ஒரு புதிய அருள் நேரம் பிறக்கட்டும். இறைவன் உங்களோடும் உங்கள் செயல் வாழ்வோடும் கூடவே இருக்கட்டும். இன்றைய தியானத்தில் நம்மை தாங்கும் இறைவனின் கருணையையும் நம்மை காவல் காக்கும் அவரது அருளையும் நாம் நிச்சயமாக உணர இருக்கின்றோம். அதிகாலை தோறும் நம்மை நோக்கி காத்திருக்கும் இறைவனை நம்பிக்கையோடு நாடுவோம். அவர் சொல்கிறார், நீ எங்கு சென்றாலும் நான் உன்னோடு இருக்கின்றேன். இந்த இறைவார்த்தை உங்கள் உள்ளத்திலும் ஒரு ஒளியாகட்டும். உங்கள் வாழ்க்கையிலும் ஒரு மாற்றம் நிகழட்டும். இன்றைய நாளை இறைவனின் வார்த்தையோடு தொடங்க வாருங்கள். அவர் நம்மை அழைக்கிறார். நாம் பயப்படாமல் நம்பிக்கையோடு வாழ்வதற்காக இறைவனின் அருள் நம் இதயம் முழுவதும் நிறைந்து இந்த நாளையும் நம் வாழ்வையும் அவர் வழிநடத்த அனுமதிப்போம். வாசிப்போம் இறைவார்த்தையை. இன்றைய இறைவார்த்தை எசாயா முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் இரண்டாம் இறைவார்த்தை. ஆண்டவரே, எங்கள் மீது இரக்கமாயிரும், நாங்கள் உமக்காக காத்திருக்கிறோம். அதிகாலை தோறும் எங்களை காக்கும் கரமாகவும் துன்ப வேளைகளில் எங்களை விடுவிப்பவராகவும் இருப்பீராக. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. இன்றைய தினத்தின் ஒவ்வொரு நொடியும் இறைவனின் கரத்தில் ஒளிந்து இருக்கின்றது. நம் வாழ்க்கை நிரம்பியிருக்க வேண்டுமானால் ஒவ்வொரு அதிகாலையும் ஒரு அர்ப்பணிப்பாக தொடங்க வேண்டும். இவ்வேளையில் ஒரு சின்ன கதையை பகிர விரும்புகின்றேன். அது நம் நம்பிக்கையை மீண்டும் உயிர்ப்பிக்கட்டும். ஒரு ஊரில் மண்ணடுக்கு குடிசையில் ஒரு தாய் நான்கு பிள்ளைகளுடன் வாழ்ந்து வந்தார்.
கணவன் இல்லாத வாழ்க்கையில் வறுமை ஒரு நிழலாக இருந்தாலும் அந்த வீட்டில் ஒளியாயிருந்தது இறைவனின் நம்பிக்கை. அவளது இதயம் ஒவ்வொரு அதிகாலையும் இறைவனை நாடும் தியானத்தில் நிரம்பியது. குழந்தைகள் தூங்கிக் கொண்டிருக்கும் வேளையில் தன் இதயத்தில் இருந்தே வழிந்து வரும் பிரார்த்தனைகளை சொல்வாள். இறைவா, இந்த குடும்பத்தை காப்பாற்றும் கரமாய் நீ இருந்தாலே போதும். அவளது வீட்டில் பசியும் இருந்தது. ஆனால் அதைவிட அதிகமாக இருந்தது பரிசுத்த ஆவியின் பசியாய் ஒலித்த அந்த தாயின் மெல்லிய குரல். வறுமை அவளுக்கு தடையாக இல்லை. அது அவளது இறை நம்பிக்கைக்கு அடிப்படை. பிறர் கண்ணில் சிறியவளாக தோன்றினாலும் இறைவனின் கண்ணில் அவள் பெரியவள். ஒரு சக்தியான தாய், தன் குடும்பத்தை நம்பிக்கையால் நகர்த்துகிறவள். இந்த உலகத்தில் நம் வசதிகள் குறைந்திருக்கலாம். ஆனால் நம்மிடம் ஒரு அர்ப்பணிப்பான இதயம் இருந்தால் இறைவன் நம்மிடையே தங்கி வாழ்வார். அதிகாலை தோறும் நம்மை காக்கிறார் என்ற நம்பிக்கையோடு நாம் விழிக்க வேண்டும். நாம் அதிகாலை தோறும் இறைவனை எதிர்நோக்கினாலே அந்த நாள் முழுவதும் நாம் பாதுகாப்பாக இருப்போம். இறைவனிடம் ஒரு நாள் மட்டுமல்ல, ஒவ்வொரு நாளும் அதிகாலை எழுந்து நம் அன்றாட வாழ்வை உமக்காக அர்ப்பணிக்கும் போது அவர் நம்மை வழி நடத்துவார். நாம் பயந்து நடுங்கும் தருணங்களில் அவர் ஒரு கல்லாக நம்மை நிலை நிறுத்துவார். இறைவன் நம்மை காக்கின்றார் என்ற நம்பிக்கையோடு வாழும் இதயம் ஒரு சாட்சியாக மாறும். ஜெபம். அன்பு இறைவா, எங்கள் மீது இரக்கமாயிரும். இன்றைய நாள் முழுவதும் உம்மையே நாங்கள் நாடுகின்றோம். அதிகாலை தோறும் உம்முடைய அருளுக்காய் விழித்து நிற்கும் இதயங்களாய் எங்களை உருவாக்கும். இருட்டினை விரட்டும் உமது ஒளி இன்று எங்களை நடத்தும் வழிகாட்டியாயிருக்கட்டும். உம்முடைய கரம் எங்களை தொடட்டும். உம் கண்கள் எங்களுடைய இல்லத்தில் காவலாளியாக நிற்கட்டும். எங்கள் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் உமக்குள் அமைதி காணட்டும். எங்கள் பிள்ளைகளின் எதிர்காலம் உம்முடைய ஆசீர்வாதத்தில் வேரூன்றட்டும். இன்றைய எங்களுடைய பணிகளில் உம்முடைய பிரகாசம் திகழட்டும். வெற்றியின் ஆசை இல்லை இறைவா, உம் மனதிற்கேற்ப வாழ்வதே என்னுடைய குறிக்கோளாகட்டும். துன்பம் வந்தால் அதில் ஒளிந்திருக்கும் உம் திட்டத்தை உணர அனுபவம் தாரும்.
நாங்கள் சோர்ந்து போகும்போது உம்முடைய கரம் எங்களை தூக்கி நிறுத்தட்டும். பயம் வந்தால் உம்முடைய இறைவார்த்தை எங்களை நிமிர செய்யட்டும். நாங்கள் தவறிழைக்கும் போது உம் இரக்கம் எங்களை திருத்தட்டும். எங்கள் செயல்கள் உமக்கே மகிமையாகட்டும். நாங்கள் தகுதியற்றவர்களாயிருந்தாலும் உமது அருள் எங்களுக்கு போதும் என்பதை நம்பிக்கையோடு ஏற்றுக்கொள்கிறோம். இன்றைய நாள் முழுவதும் உங்களுடைய திருவுளத்திற்கு ஏற்றவாறு அன்புடன் வாழ அனுமதியுங்கள். உம்மையே நாங்கள் நாடுகிறோம். இறைவன் நம்மை காக்கிறார் என்ற நம்பிக்கையோடு வாழ்வோம். ஆமேன். இயேசுவின் ஆசீர்வாதம் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் எப்போதும் இருக்கட்டும். ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும். ஆமேன். மிகவும் இரக்கமுள்ள தாயே, உம்மிடம் அடைக்கலம் நாடி வந்து ஆதரவை தேடி மன்றாடினோர் எவரையும் நீர் கைவிட்டதாக ஒருபோதும் உலகில் சொல்ல கேட்டதில்லை என்பதை நினைவு கூர்ந்தருளும். கன்னியர்களின் அரசியான கன்னியே, நீர் அடைக்கலம் தருபவர் என்னும் நம்பிக்கை என்னை தூண்டுவதால் நான் உமது திருவடியை நாடி வருகிறேன். பாவியாகிய நான் உமது இரக்கத்திற்காக துயரத்தோடு உம் திருமுன் காத்து நிற்கிறேன். மனிதராக பிறந்த வார்த்தையின் தாயே, என் மன்றாட்டை புறக்கணியாமல் கேட்டருளும். பிறப்பு நிலை பாவம் இன்றி கருவான புனித மரியே, பாவிகளுக்கு அடைக்கலமே, இதோ உம்முடைய அடைக்கலம் நாடி ஓடி வந்தோம். எங்கள் மீது இரக்கம் கொண்டு எங்களுக்காக உம் திருமகனிடம் மன்றாடும். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாகுக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.